ஜனவரி மாதத்திற்குள் கோடீஸ்வரர் ஆகப் போகும் துலாம் ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்வதால் பலன்கள் கிடைக்கும். இப்போது என்னென்ன பரிகாரம் எப்படி செய்வது என்று இப்பதிவில் பார்ப்போம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த 2025 இல் அடி எடுத்து வைக்கும் துலாம் ராசி வாசகர்களே, இவ்வாண்டு உங்களுக்கு நடைபெறவிருக்கும் பலன்களை பார்ப்போம். 2025ஆம் ஆண்டு துலாம் ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் முதல் சனி பகவான் உங்களின் சத்ரு ஸ்தானத்தில் பெயர்ச்சிப்பதால் சுப பலன்களை வழங்குவார். வருட ராசி பலன் 2025 சனி இந்த வீட்டில் இருப்பதால் தொழில், நிதி நல்ல பலன்களை பெறலாம். நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேதுவின் நிலை உங்கள் வேலையில் சராசரி வெற்றியை தரும். நீங்கள் பணம் தொடர்பான விஷயங்களில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். நீங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக செலவுகளை சந்திக்க நேரிடும் மற்றும் குறைந்த நிதி ஆதாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் அவர்கள் மோசமான நிலையில் இருப்பதால் நீங்கள் உடல்நல பிரச்சினைகளை சந்திக்க நேரிடும். இந்த வருடம் உங்களுக்கு பல சிரமங்களுக்கு மத்தியில் பல நன்மைகள் நடைபெறும். சென்ற ஆண்டில் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த வருடம் தீர்வு கிடைக்கப் போகிறது. பண நடமாட்டம் இருப்பதால் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கொள்ளவும். எதிரி தொல்லை இனிமேல் இருக்காது. வழக்கு விவகாரங்களில் அனுகூலமான திருப்பு வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிக்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் பெண்களால் மேன்மை கிடைக்கும். ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க வாய்ப்புண்டு. உறவினர்களிடையே ஏற்பட்ட மனக்கசப்பு மாறும். உறவினர்கள் உதவிகரமாக இருப்பர். உங்களை இதுவரை புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் உங்கள் மேன்மையை அறிந்து உங்களிடம் வந்து சரணடைவர். கணவன் மனைவிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். கடன் பிரச்சனைகள் முற்றிலும் தீரும். வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். சொத்து வழக்கில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் பேசும்போது நிதானம் தேவை. வாகன பயணத்தில் கவனம் தேவை. கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். பெரும்பாலும் உங்களுக்கு யோகமான பலன்களை நடக்கும் சூழ்நிலைகள் உருவாகும். பண வரவு திருப்திகரமாக இருக்கும். உங்கள் நீண்ட நாள் திட்டங்களை இப்போது நடைமுறைப்படுத்தி அதில் வெற்றி பெற முடியும். திருமண பேச்சுவார்த்தையில் முன்னேற்றம் காணப்படும். கணவன் மனைவியிடையே நெருக்கமான உறவு காணப்படும். குடும்பத்தில் குதூகுலமும் காணப்படும். பெரிய மகான்களின் ஆசியும் பெரியவர்களின் ஆசியும் கிடைக்கப் பெறுவீர்கள். ஜாதக ரீதியாக வீடு மனை வாங்கும் யோகம் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு அது நிறைவேறும். நீங்கள் எப்போதும் பலரை வழிநடத்தக்கூடிய சக்தி உடையவராக சிலர் இருப்பீர்கள். உங்கள் திறமை எப்போதும் தனியாக பிரகாசிக்கும். கடுமையாக உழைக்கும் குணமும் எதிலும் சிந்தித்து முடிவு எடுக்கும் தன்மையும் உங்களை தனித்து காட்டும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலையில் தன்னம்பிக்கையோடு இருப்பர். வேலை பளு குறையும். மேல் அதிகாரிகளின் அனுசரணை கிடைக்கும். வேலையின்றி இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். செய்யும் தொழிலிலும் வியாபாரத்திலும் நல்ல நிறைவான முன்னேற்றத்தை அடைய முடியும். கூடுதலாக துணைத் தொழில் ஒன்றை தொடங்குவதற்கும் வாய்ப்புண்டு. தொழில் வியாபாரம் லாபகரமாக நடக்கும். புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். பணியிடத்தில் நற்பெயர் கிடைக்கும். பணியாளர்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். மேலதிகாரின் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களில் சிலர் விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உள்ளது. அலுவலகத்தில் அழுத்திக் கொண்டிருந்த வேலைச்சுமை சற்று குறையும். பணியில் முழு கவனத்தை செலுத்தி எல்லோருடைய ஆதரவையும் பெற முயற்சிக்கும். மறைமுக வருவாய் சிலருக்கு கிடைக்கக்கூடும். பணியில் நீங்கள் கூடுதல் பொறுப்பை விரைவில் ஏற்க வேண்டியது வரும். இந்த ஆண்டு ஒரு சில தடைகள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் வர வாய்ப்பு இல்லை. உங்கள் ராசிக்குரிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் இந்த ஆண்டை சிறப்பாக மாற்றலாம். இன்று உங்கள் வாழ்க்கையில் பல நேர்மறை மாற்றங்களை காணலாம். பிரச்சனைகள் தீர்ந்து உறவுகள் இனிமையாக மாறும். குடும்ப உறுப்பினர்களுடனான பிணைப்பு வலுவடையும். இன்று உங்கள் ராஜதந்திர திறன் மூலம் தீவிர சர்ச்சையை தீர்க்க முடியும். இதன் மூலம் பிறருக்கு உங்கள் மீதான மதிப்பு அதிகரிக்கும். பணியிடத்தில் இன்று உங்கள் படைப்பாற்றலை முறையாக பயன்படுத்தினால் பாராட்டுகளை பெறுவீர்கள். மன ரீதியாக இன்று நீங்கள் மிக சமநிலையுடன் இருப்பீர்கள். அதிர்ஷ்ட எண் நீலம். அதிர்ஷ்ட நிறம் 6. இடையூறான உணர்வுகள் மற்றும் உந்துதல்களை கட்டுப்படுத்துங்கள். பழமையான சிந்தனைகள், பழைய ஐடியாக்கள் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கலாம், வளர்ச்சியை பாதிக்கலாம். மேற்கொண்டு முன்னேற தடையாக இருக்கலாம். இன்று நீங்கள் அறியப்படாத சில மூலங்களிலிருந்து பணத்தை பெறலாம். இது உங்கள் பல நிதி சிக்கல்களை நீக்கும். பழைய நண்பர் ஒருவர் உங்களுக்கு சில பிரச்சினைகளை ஏற்படுத்தலாம். உங்கள் கண்கள் பிரகாசமாக உள்ளன. காதலரின் இரவையும் அது வெளிச்சமாக்கும். கடந்த சில நாட்களாக மிகவும் பிஸியாக இருந்தவர்கள் இன்று தங்களுக்கு இலவச நேரத்தை பெறலாம். உங்கள் துணையின் மிக ரொமான்டிக் மறுபக்கத்தை இன்று காண்பீர்கள். நீங்கள் ஏதேனும் ஒரு கருவியை வாசித்தால் இன்று நீங்கள் ஒரு இசை நாளை கொண்டிருக்கலாம். எதிர்பார்ப்புகள் மிக அதிகமாகவும் இரு வழிகளிலும் ஏறக்குறைய ஒரே அளவு தடைகள் இருக்கும். நல்ல மற்றும் கெட்ட கலவையுடன் வாழ்க்கை செல்கிறது. நெருங்கியவர்களிடம் கனிவானவர், சிரமங்களை எதிர்கொள்ளும் திறன், தேக் சுற்றி விளையாடுதல், அர்த்தமுள்ளதாக பேசுதல், குடும்பம் மற்றும் நண்பர்களிடம் அன்பும் அக்கறையும் காட்டுதல் ஆகியவை சில நல்ல குணங்கள். நம்பிக்கையின்படி தர்க்கரீதியாக சரியாக இருந்தால் மட்டுமே உறுதியானது. மருத்துவம், வன்பொருள், தொழில்நுட்பம், நகைகள், வாகனம், பயணங்கள், சரக்கு, அழகு மற்றும் அழகுசாதன பொருட்கள், ஃபேன்சி தொடர்பான வணிகம் அதிக லாபத்தை தரும்.
கஷ்டங்களை சமாளிக்க நம்பிக்கையையும் நம்பிக்கையையும் பெற வேண்டும். நண்பர்களையும் பெரியவர்களையும் தேடும் இதயபூர்வமான மற்றும் அமைதியான இயல்புடையவர்கள் எல்லாவற்றிற்கும் ஆலோசனை கூறுகிறார்கள். அதிக இலக்குகளை அடையவில்லை என்றால் அவர்கள் விருப்ப சக்தியின் உதவியுடன் எப்படியாவது சமநிலையை பராமரிக்கிறார்கள். பிரபலமான நபர்கள் மற்றும் மக்கள் வாழ்க்கையில் மேலே வருவதற்கு அவர்களுக்கு நிறைய உதவுகிறார்கள். மேலும் அவர்கள் கீழிருந்து மேல் வரை அந்தஸ்தை பராமரிக்கிறார்கள். துலா ராசியின் சிறந்த கவனிப்பு திறன் உலகெங்கிலும் உள்ள பலருக்கு அர்ப்பணிப்புடன் உதவுகிறது. தேவையுள்ள நண்பன் நிஜமாகவே நண்பன் என்ற பழமொழி துலா ராசிக்கு நன்றாக பொருந்துகிறது. மற்றவர்களுக்கு அவர்களின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு உதவுகிறது. வேலை அழுத்தத்தை பல முறை சுமந்து செல்லுங்கள். ஆனால் கடின உழைப்பு மற்றும் நிரூபிக்கும் திறன் அவர்களை வாழ்க்கையில் உயர்த்தும். நல்ல ஆரோக்கியத்துடன் மக்கள் 80 முதல் 85 ஆண்டுகள் வரை வாழலாம். பயணம் நியாயமான எதிர்பார்ப்புகளை கொண்டு வருகிறது, ஆனால் அவர்கள் தங்கள் சொந்த இடத்தில் இருக்க முயற்சி செய்கிறார்கள். பல நேரங்களில் சிறந்த குழு ஒருங்கிணைப்பு மற்றும் குழு உந்துதல் திறன்கள் எதிர்பார்த்த அளவுகளுக்கு அப்பால் முடிக்கப்பட்ட எந்த வேலையையும் செய்ய முடியும். சில துலா ராசிக்காரர்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் நன்றாக இருந்தால் இசை, நடனம் மற்றும் பாடும் பகுதிகளில் சிறப்பாக செயல்படுவார்கள். தேவையில்லாத பட்சத்தில் தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் தெரிவிக்காமல் இருப்பது நல்லது. திரும்பும் போது உதவி செய்ய விரும்பும் மற்றவர்களை தேவையின் அடிப்படையில் தள்ள பரிந்துரைகள் பல சந்தர்ப்பங்களில் உதவும். அழகான, கண்ணியமான மற்றும் எல்லா வடிவங்களிலும் அழகை போற்றும். அதிர்ஷ்ட நிறங்கள் வெள்ளை, குங்குமம் மற்றும் நீலம். கற்கள் நீல சபையர், பூனைக்கண் மற்றும் எண்கள் 1, 6 மற்றும் 9.
துலாம் சித்திரை குருவருளால் நன்மை. செவ்வாயை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் 1, 2ஆம் பாதத்தில் கன்னி பிறந்தவர்களுக்கு புதன் ராசிநாதனாகவும் 3, 4ஆம் பாதத்தினருக்கு துலாம் சுக்கிரன் ராசிநாதனாகவும் உள்ளனர். நட்பு கிரகமான குரு 9ஆம் வீட்டில் சஞ்சரித்து சித்திரை 1, 2ஆம் பாதத்தினருக்கு அதிர்ஷ்டம், யோகம், செல்வாக்கை வழங்குவார். 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு 8 இல் சஞ்சரித்து தடை, உடல் பாதிப்பை ஏற்படுத்துவார். எதிர்பாராத இடமாற்றத்தை அளிப்பார்.
பார்வைகளின் பலன். 1, 2ஆம் பாதத்தினருக்கு குருவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதுடன் அவரது 5, 7, 9ஆம் பார்வைகளும் சாதகமாக இருப்பதால் சங்கடம் விலகும். துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை அடைவீர்கள். குலதெய்வ அருள் கிட்டும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை விலகும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு 2, 4, 12ஆம் இடங்களின் மீது குருவின் பார்வை பதிவதால் பணவரவு திருப்தி தரும். வீடு கட்டி குடியேறும் நிலை ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும். சுபச்செலவு ஏற்படும். குருவருளால் நன்மை அதிகரிக்கும்.
சனி சஞ்சாரம் 1, 2ஆம் பாதத்தினருக்கு 6இல் சஞ்சரிக்கும் சனியால் அதிர்ஷ்டம் உண்டாகும். வழக்கு விவகாரம் வெற்றி பெறும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு 5இல் சஞ்சரிக்கும் சனியால் வீண் பிரச்சனை, பிள்ளைகளால் சங்கடம், சொத்தில் பிரச்சனை, வழக்கில் தடை உருவாகும். ராகு கேது சஞ்சாரம் 1, 2ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம கேதுவால் குழப்பம் அதிகரிக்கும். செயல்களில் இழுபறி உண்டாகும். 7இல் சஞ்சரிக்கும் ராகுவால் ஆசை அதிகரிக்கும். சிலர் எதிர்பாலினரின் வலையில் சிக்க நேரிடும். தம்பதிக்குள் பிரச்சனை ஏற்படும். கூட்டுத் தொழிலில் நெருக்கடி ஏற்படும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு 6ஆம் இட ராகுவால் அதிர்ஷ்டம் உண்டாகும். உடல்நிலை சீராகும். 12ஆம் இட கேதுவால் செலவு அதிகரிக்கும். வெளிநாட்டிற்கு செல்லும் முயற்சி வெற்றியாகும். சூரிய சஞ்சாரம் 1, 2ஆம் பாதத்தினருக்கு ஜூன் 15 ஆக 0.16 நவ 0.16 திச 0.15 2025 பி.13 மார்ச் 14 காலங்களிலும் 3, 4ஆம் பாதத்தினருக்கு ஜூலை 17 செப்.16 திச 0.16 2025 ஜன 0.13 மார்ச் 15 ஏ.13 காலங்களிலும் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரத்தால் சங்கடம் தீரும். பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வழி முயற்சி ஆதாயம் தரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவீர்கள். பொதுப்பலன் 1, 2ஆம் பாதத்தினருக்கு குருவின் சஞ்சாரம் பார்வைகளும் 3, 4ஆம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும் 4 பாதத்தினருக்கும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்கும். வருமானம் அதிகரிக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வரும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். புதிய முதலீட்டில் லாபம் கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். தொழிலை விரிவு செய்வீர்கள். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் நெருக்கடி நீங்கும். உங்கள் உழைப்பிற்கு மதிப்பு அதிகரிக்கும். ஊதிய உயர்வு, புதிய பொறுப்பு ஏற்படும். செல்வாக்கு உயரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு வரும். பெண்கள் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாகும். உடல் பாதிப்பு நீங்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை ஏற்படும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். கல்வி 1, 2ஆம் பாதத்தினருக்கு தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். விரும்பிய கல்லூரியில் இடம் கிடைக்கும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு மேற்கல்வி முயற்சி அலைச்சலை கொடுக்கும். விடாமுயற்சியால் விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கும்.
உடல்நிலை 1, 2ஆம் பாதத்தினருக்கு 6ஆம் இட சனியாலும் 3, 4ஆம் பாதத்தினருக்கு 6ஆம் இட ராகுவாலும் பாதிப்பு சற்று விலக ஆரம்பிக்கும். நெஞ்சுவலி, வயிற்றுவலி, சிறுநீரக கோளாறு, சுவாச பிரச்சனை, BP, sugar, ulcer, மன அழுத்தம் என அல்லல்பட்ட நீங்கள் குணமடைவீர்கள். குடும்பம் குருவின் சஞ்சார நிலையும் பார்வைகளும் ராகு சனி சஞ்சாரங்களும் 4 பாதத்தினருக்கும் நன்மையளிக்கும். பணவரவில் திருப்தியுண்டாகும். பூமி, வீடு, வாகனம் வாங்குவீர்கள். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பரிகாரம்: தினமும் காலையில் நீராடி சூரியனை வழிபட அல்லல் தீரும். சுவாதி அஷ்டம குருவிலும் அதிர்ஷ்டம் ராகுவை நட்சத்திராதிபதியாகவும் சுக்கிரனை ராசிநாதனாகவும் கொண்ட நீங்கள் துடிப்புடன் செயல்படக்கூடியவர். தனக்காரகனான குரு மே 1 முதல் ராசிக்கு 8இல் சஞ்சரிக்கிறார். குரு ராசிக்கு 3, 6ஆம் இடத்திற்கு உரியவர். அந்த இரண்டும் மறைவு ஸ்தானம் என்ற நிலையில் இப்போது அவர் சஞ்சரிக்கும் 8ஆம் இடமும் மறைவு ஸ்தானமே. முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் உண்டாகும். உடல்நிலையில் சங்கடம் தோன்றினாலும் விரைவில் குணமடைவீர்கள். பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்பட்டாலும் நன்மை உண்டாகும். பார்வைகளின் பலன்: அஷ்டம குருவின் 5ஆம் பார்வை உங்கள் ராசிக்கு 12இல் பதிவதால் செலவு அதிகரிக்கும். அசையா சொத்து வாங்குவீர்கள். பணியாளர்கள் சிலர் வெளிநாட்டு வேலைக்கு செல்வர். குருவின் 7ஆம் பார்வை ராசிக்கு 2இல் பதிவதால் பணவரவு அதிகரிக்கும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். குருவின் 9ஆம் பார்வை ராசிக்கு 4இல் பதிவதால் ஆரோக்கியம் மேம்படும். வாகனம், சொத்து வாங்குவீர்கள். சனி சஞ்சாரம் 5இல் சஞ்சரிக்கும் சனியால் வீண் பிரச்சனை, சங்கடம் தோன்றும். பிள்ளைகளின் செயல்கள் அதிருப்தி தரும். பூர்வீக சொத்தில் பிரச்சனை தோன்றும். உயர்கல்வி முயற்சியில் தடை ஏற்படும். வியாபாரம், தொழிலில் எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும். ராகு கேது சஞ்சாரம் 6ஆம் இட ராகுவால் ஆற்றல் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உண்டாகும். நினைத்ததை நினைத்தபடி செய்வீர்கள். வழக்குகள் முடிவிற்கு வரும். 12ஆம் இட கேதுவால் செலவு அதிகரிக்கும். அசையா சொத்து வாங்குவீர்கள். கல்வி, வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்லும் முயற்சி ஜெயமாகும். சூரிய சஞ்சாரம் ஜூலை 17 செ.16 திச.16 2025 ஜன.13 மார்ச் 15 ஏ.13 காலங்களில் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரத்தால் முன்னேற்றம் உண்டாகும். பணியாளர்கள் விரும்பிய மாற்றத்தை வழங்குவார். அரசு வழி முயற்சி வெற்றி பெறும். தொழில், வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். புதிய தொழில் முயற்சி வெற்றி பெறும். பொதுப்பலன்: குருவின் பார்வைகள் 6ஆம் இட ராகுவும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் உயர்வை உண்டாக்குவர். புதிய சொத்து வாங்குவீர்கள். பொருளாதாரம் கூடும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த பதவி, பொறுப்பு வரும். தொழிலில் சில மாற்றங்கள் செய்வீர்கள். பெற்றோரின் கனவை நனவாக்குவீர்கள். சிலர் புதிய கிளை தொடங்குவர். உற்பத்தி அதிகரிப்பால் அதிகபட்ச லாபம் தோன்றும்.
பணியாளர்கள் உழைப்பிற்கு மதிப்புமில்லை என்ற சங்கட நிலை மாறும். உங்கள் திறமைக்கு முதலாளி மதிப்பளிப்பார். ஊதிய உயர்வு, புதிய பொறுப்பு ஏற்படும். பணியாளர்களுக்கு நெருக்கடி நீங்கும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். பெண்கள் குருபார்வையும் ராகுவின் சஞ்சாரமும் முன்னேற்றம் தரும். ஆரோக்கியம் உண்டாகும். மேற்கல்வி முயற்சி வெற்றி தரும். வேலை வாய்ப்பு உண்டாகும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். கல்வி குருவின் பார்வை வாக்கு ஸ்தானத்திற்கு உண்டாவதால் பொதுத் தேர்விலும் போட்டித் தேர்விலும் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். விரும்பிய கல்லூரியில் விரும்பிய பாடத்தில் இடம் கிடைக்கும். உடல்நிலை நெஞ்சுவலி, வயிற்றுவலி, ஜீரணக்கோளாறு, சிறுநீரக பிரச்சினை, உடல் பலவீனம், சுவாச பிரச்சினை, அல்சர், மன அழுத்தம் என பாதிப்புக்கு ஆளான நீங்கள் அவற்றிலிருந்து குணமடைவீர்கள். குடும்பம் குருவின் பார்வை தன சுகஸ்தானத்திற்கு உண்டாவதால் வருமானம் உயரும். சொத்து பொன்பொருள் சேரும். விரும்பிய வாகனம் வாங்குவீர்கள். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். சுப நிகழ்ச்சி நடந்தேறும். பரிகாரம் காளிகாம்பாளை வழிபட்டு வர இன்னல்கள் விலகும். விசாகம் தொட்டது துலங்கும். குருவை நட்சத்திராதிபதியாக கொண்டிருந்தாலும் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு துலாம் சுக்கிரன் ராசிநாதனாகவும், 4ஆம் பாதத்தினருக்கு விருச்சிகம் செவ்வாய் ராசிநாதனாகவும் உள்ளனர். விசாகம் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு மே 1 முதல் குரு 8இல் சஞ்சரித்து முயற்சிக்கேற்ற முன்னேற்றம் தருவார். உடல் பாதிப்பு மறையும். இடமாற்றத்தை உண்டாக்கி ஏற்றம் தருவார். 4ஆம் பாதத்தினருக்கு 7இல் சஞ்சரிப்பதால் சங்கடம் தீரும். தொழில் பணியில் முன்னேற்றம் உண்டாகும். சுப நிகழ்ச்சி நடக்கும். பார்வைகளின் பலன் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு 8இல் சஞ்சரித்தாலும் குருவின் 5, 7, 9ஆம் பார்வைகளால் அசையா சொத்து சேரும். பணியாளர்கள் சிலருக்கு புதிய பொறுப்பு கிடைக்கும். வெளிநாட்டு வேலை சிலருக்கு அமையும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர். 4ஆம் பாதத்தினருக்கு ஜென்ம ராசி 3, 11ஆம் இடங்களுக்கு குருபார்வை உண்டாவதால் தொட்டது துலங்கும். தொழிலில் லாபம் கிடைக்கும். சனி சஞ்சாரம் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு 5இல் சஞ்சரிக்கும் சனியால் வீண் பிரச்சனை, சங்கடம் தோன்றும். பிள்ளைகளின் செயல்கள் அதிருப்தி தரும். பூர்வீகச் சொத்தில் பிரச்சனை, வழக்கு ஏற்படும். 4ஆம் பாதத்தினருக்கு 4இல் சஞ்சரிக்கும் சனியால் வாகனம், சொத்து, சுகம் என நன்மை நடந்தாலும் உடல் உபாதை ஏற்படும். சனியின் 10ஆம் பார்வை ராசிக்கு உண்டாவதால் சங்கடம் அதிகரிக்கும் என்றாலும் மே 1 முதல் குருபார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்களுக்குள் புதிய சக்தி தோன்றும்.
ராகு கேது சஞ்சாரம் 1, 2, 3 இம்பாதத்தினருக்கு ஆறாம் இட ராகுவால் அதிர்ஷ்டம் உண்டாகும். உடல் பாதிப்பு விலகும். வழக்கு முடிவிற்கு வரும். 12ஆம் இட கேதுவால் செலவு அதிகமாகும். சொத்து வாங்குவீர்கள். நான்காம் பாதத்தினருக்கு ஐந்தாம் இட ராகுவால் பிள்ளைகளால் கவலை உண்டாகும். சொத்தில் வில்லங்கம், வழக்கு ஏற்படும். 11ஆம் இட கேதுவால் வருமானம் அதிகரிக்கும். மேற்கல்வி, வேலைக்காக வெளிநாடு செல்லும் முயற்சி நிறைவேறும். சூரிய சஞ்சாரம் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு ஜூலை 17 செ.16 திச.16 2025 ஜன.13 மார்ச் 15 ஏ.13 காலங்களிலும், நான்காம் பாதத்தினருக்கு ஏ.14 மே 13 ஆக .17 ஆக்.17 2025 ஜன.14 பி.12 காலங்களிலும் சூரியனின் 3, 6, 10, 11ஆம் இட சஞ்சாரம் முன்னேற்றம் தரும். வியாபாரிகள், தொழிலாளர்கள், பணியாளர்களின் நிலை உயரும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். பொதுப்பலன் 1, 2, 3ஆம் பாதத்தினருக்கு குருவின் பார்வைகளும் ஆறாம் இட ராகுவும், நான்காம் பாதத்தினருக்கு குருவின் சஞ்சாரமும் பார்வைகளும் 11ஆம் இட கேதுவும், 4 பாதத்தினருக்கும் 120 நாட்கள் சூரியனும் 90 நாட்கள் செவ்வாயும் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வர். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி தோன்றும். தொழிலில் தடை, முயற்சி கை கூடாத நிலை என்ற நிலை மாறி நன்மை உண்டாகும். பணியாளர்கள் ஒத்துழைப்பர். புதிய வாடிக்கையாளர் ஆதரவால் தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். சிலர் வெளியூரில் புதிய கிளை தொடங்குவர். பணியாளர்கள் திறமை வெளிப்படும். வேலையில் முன்னேற்றம், எதிர்பார்த்த ஊதியம் கிடைக்கும். அரசு பணியாளர்களுக்கு நெருக்கடி விலகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகும். பெண்கள் யோக காலமாக இருக்கும். முயற்சி வெற்றியாகும். உடல் பாதிப்பு விலகும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் உண்டாகும். கல்வி, பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வில் வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பு எண்ணம் நிறைவேறும். சிலர் மேற்கல்விக்காக வெளிமாநிலம், வெளிநாடு செல்வர். உடல்நிலை, பரம்பரை நோய், தொற்று நோய்களிலிருந்து விடுதலை கிடைக்கும். சரியான மருத்துவரை சந்தித்து சிகிச்சை செய்து கொள்வீர்கள். உடல்நிலை சீராக இருக்கும். குடும்பம், எதிர்பார்ப்பு நிறைவேறும். தடைப்பட்ட முயற்சி நடந்தேறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொத்து, பொன், பொருள் சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். புதிய வீட்டில் குடியேறுவீர்கள். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சி நடக்கும். பரிகாரம்: பழனி முருகனை தினமும் வழிபட்டால் வாழ்வு வளமாகும். கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாமையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானை வணங்கி வழிபடவும். முக்கிய குறிப்பு: இந்த 2025 மாதந்தோறும் வரும் சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் சிறிது எச்சரிக்கையாக இருக்கவும்.